மக்கள், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற வடகிழக்கு தமிழ் மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவருமே இன்றும் அந்த தமிழ் தேசிய பரப்பை விட்டு நகர்வில்லை. அவர்கள் இன்றும் கடந்த காலத்தில் இந்த தேசத்துக்காக தங்களுடைய உயிர்களை ஆகுதியாக்கிய அந்த மாவீரர்களின் நினைவாக கனவோடு வாழ்ந்து வருகின்றார்கள். ஆதலால் இன்று வரைக்கும் தமிழ் தேசிய மக்கள் ஒற்றுமையாக, மிகவும் காத்திரமாக, அனைவரும் ஒற்றுமையாக தமிழ் தேசிய அரசியலில் இருக்க வேண்டும் என்ற எண்ணக்கருவோடு இன்றைக்கும் காத்திருக்கின்றார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகள் 1,04,000க்கு மேல. இந்த என்பிபி கட்சி என்று சொல்லி எல்லாரும் நீங்க சொல்றீர்கள், நாலு பேரை யாழ்ப்பாண மக்கள் தெரிவு செய்திருக்கணும். அது ஏற்கனவே தமிழ் தேசிய பரப்புல குத்தி விளையாடுற, பிரித்தாளுகிற, வெறவனுக்கு பின்னுக்கு போற அந்த அவர்களால் எலெக்ட் பண்ணப்பட்டதான் இந்த மூன்று. அதாலதான் இந்த ஒரு போனஸும்.